வணக்கம். இன்றைக்கு ஒரு மனுஷனுக்கு இதயமே நின்று போனா கூட அந்த இதயத்துக்கு ஒரு அறுவை சிகிச்சையோ இல்ல மாற்று ஏற்பாடோ செய்து அந்த மனுஷனை உயிர் வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா மருத்துவத்தினுடைய மிகப்பெரிய உச்சத்தில் இருக்குதுன்னு நாம் சொல்ல முடியும். ஆனா அதுக்கு ஆதி காலமா இருக்கக்கூடிய தொடக்க புள்ளி எதுன்னு தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த தொடக்க புள்ளி எது அப்படின்னு சொன்னா கிமு நானூத்தி அறுபதாவது ஆண்டு காலகட்டத்துல ஒரு மனுஷன் பிறக்கிறார். அவர் பிறக்கிறாருன்றதை விட இந்த உலகத்தில் கடவுளாக அவதரிக்கிறார் சொல்றாங்க. அது யாருன்னா ஹிப்போகிரட்டஸ். அந்த ஹிப்போகிரட்டஸ் பிறந்த பிறகு இந்த அறிவியல் யுகத்துல என்ன பாக்குறாருன்னு அந்த உலகத்துல எல்லாருமே ஒரு மனுஷனுக்கு நோய் நொடி வந்தாலும் சரி, உடல் உபாதைகள் எது நடந்தாலும் சரி, உடனே சொல்லக்கூடியது பில்லி சூனியம், கட்டுக்கதைகள், நிறைய விஷயங்களை சொல்றாங்க. குறிப்பாக மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் நிறைய சொல்றாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல அந்த மனுஷன் சொல்றாரு, அதெல்லாம் மூட நம்பிக்கைகள், அது கிடையாது. உடல் இருக்கக்கூடிய உறுப்புகள் அநேகம் இருக்கின்றன. அந்த உறுப்பினுடைய செயலாக்கம் குறைய குறைய உடலில் பலவிதமான நோய் நொடிகள் உருவாகிறது என்ற ஒரு அறிவியல் யுகத்தினுடைய வித்தாக தான் விதைய இந்த உலகத்துல தூவுறாரு. அதுதான் பிற்காலத்தில் அறிவியல் யுகத்துல ஒரு பரந்த மனப்பான்மையோட பார்க்கக்கூடிய, அறிவியல் ரீதியா பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை இந்த மக்களிடையே உருவாச்சு. இன்னைக்கு கூட அவர் என்ன சொல்றாங்கன்னா மருத்துவத்துறையின் தந்தையாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு மருத்துவராக சேவை செய்ய வந்தா அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. அது ஹிப்போகிரட்டஸ் பிரமாணம் சொல்லிதான் அவருடைய சொன்ன அந்த வாக்கியத்தை வச்சுதான் இன்னைக்கு பதவி பிரமாணம் செய்யறாங்க. ஆகவே மருத்துவத்துறையில் நம்ம உச்சத்துல ஓங்கி நின்னாலும் கூட அன்றைக்கு அடித்தளமாக இட்டவர் தான் ஹிப்போகிரட்டஸ். இந்த ஹிப்போகிரட்டஸை பத்தி இன்றைய அறிவியல் யுகத்தில் நாம் அறிந்து கொள்வது மிகவும் அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.